ஏக்கா குஷ்பக்கா, ஏக்கா என்ன குழம்பு வச்ச? வீட்ல வேற சோறு மாக்கல, ஒண்ணு மாக்கல, ஏதாவது வச்சீங்கன்னா கொஞ்சம் கொடுத்தாலுப்பே. ஏடி, வீட்ல நானும் ஒண்ணும் பண்ணல, ஒன்றரை வீட்ல ஏதாவது வாங்கி சாப்பிடலாம்னு வந்தா நீ என்னடா இப்படி சொல்ற? ஏக்கா, வீட்ல ஒரு குழம்பு சோறுலாம் ஆக்குறது இல்லையா? என்ன போகல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க காலையில இருந்து? அடி பாவி, என்னை கேட்டு இருக்கிற? அந்த கேள்வியா நான் உன்னை கேட்கணும். என்ன பண்ணிட்டு இருந்த காலையில இருந்து? என் மாமியார் வீட்ல இல்லக்கா, அவங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்குது. அதனால கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். என் வீட்டுக்கார் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு அவரு போயிட்டாரு. என் உள்ள கடையில இட்லி வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுட்டு போயிட்டா. மத்தியானம் அவனும் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்ட்டான். நமக்கு ஒரு கேண்டீன் இல்லாம போயிடுச்சேக்கா. இந்த காலையில ஒரு கேண்டீன் இருந்தா நாமளும் மத்தியானம் அங்க சாப்பிட்டுக்கலாம்ல. ஆமாடி, நமக்கு ஒரு கேண்டீன் எல்லாம் போச்சு, இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. ஏக்கா, பேசாட்ல உமா வீட்டுக்கு போலாமா, இல்ல நெடுவாளி வீட்டுக்கு? ஏடி, ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போயிட்டு இருக்கிற நம்ம பிச்சை எடுக்கிறோம். நல்ல நாள்லயே உமா சோறாக்க மாட்டேன், நம்ம வீட்டுக்கு தான் வருவா. இன்னைக்கு என்ன புதுசா செஞ்சுட்டு போறா? அக்கா, என்ன பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்க? ஆமாடி, உன்னை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருந்தேன். அவன் என்ன சோறாக்குன? அக்கா, இனி கொள்ளு பருப்பு கடைஞ்சு கொள்ளு ரசம் தானே வச்ச? <laughs> எப்படி பாத்தா கரெக்டா சொன்ன? பரவாயில்லடி, சோறாக்கி இருக்கிற இன்னைக்கு அதிசயமா. எங்க வீட்ல ஒண்ணும் செய்யல, ஒரு உருண்டை கூட சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம். அக்கா, கொள்ளு பருப்பு கொள்ளு ரசமும் வைக்கலாம்னு இருந்தேன். அப்புறம் தான் எங்க வீட்டுக்காரர் எதுக்கு வேஸ்டா வச்சுக்கிட்டு இருக்கிற, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாரு. அக்கா, இவள நம்புறது ரொம்ப வேஸ்ட்டுக்கா. ஏடி, நான் சொன்ன எங்க கேக்குற? அக்கா அக்கா, ஏதாவது ரசமோ குழம்போ இருந்தா கொடுங்கக்கா, போய் சாப்பிட்டுட்டு நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். இன்னைக்கு எங்க வீட்லயும் ஒண்ணும் செய்யலையாக்கும். என்ன, உங்க வீட்லயும் ஒண்ணும் செய்யலையா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஏன் காலையில சோறாக்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாத்தியாக்கா கொழுப்ப? ஏடி, எங்களுக்கு என்ன நீ மாமியாரா? நாங்க சோறாக்குறோமா குழம்பு வைக்கிறோமா பின்னாடி வந்து பாக்குறதுக்கு. இன்னைக்கு எங்க வீட்லயும் ஒண்ணும் செய்யலடி. போச்சு, சிவனேன்னு சோம்பேறித்தனம் பார்க்காம காலையில சோறாக்கி இருக்கணும். இப்போ ஒண்ணும் கெட்டு போல. நான் போய் குக்கர்ல ஒரே சாப்பாடு ஆக்கி சாப்பிட போறேன். யாரா சோறு கேட்டு வீட்டு பக்கம் வந்தீங்க என்ன எனக்கு தெரியாதாக்கும். என்னடி இப்படி அந்த பல்ட்டி அடிச்சிட்ட? அப்புறம் சோத்துக்காக வீடு வீடாவா போக முடியும்? நீயா சோறு சாப்பிடணுமா? நல்ல சோறு சாப்பிடணுமா? நான் ஒரு ஐடியா கொடுக்கவா? ஐடியா கொடுக்க போறாளா? என்ன ஐடியா? சோறாக்கி எங்களவே சாப்பிட சொல்லுவ, இது எங்களுக்கு தெரியாதா? ஏ, என்ன அப்படியெல்லாம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. வித்த வித்தமான சாப்பாடு மூணு நேரமும் நான் சொன்ன பிளான் படி நீங்க கேட்டீங்க சூப்பரா சாப்பிடலாம். அது என்னடி பிளான்? அக்கா, யார் வீட்லயும் ஒண்ணும் செய்ய வேணாம். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தா கூட சுட சுட சாப்பாடும் குழம்பும் கொடுக்கலாம். அது எப்படி? இங்க பாருங்க, காலையில நெடுவாளி வீடு, கோணவாய வீடு, பரமசிவ வீடு, இங்கெல்லாம் போனோம்னா அவங்க உங்க பொண்டாட்டி சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாளுங்க. நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம வீட்டுல இன்னைக்கு சாப்பாடு செய்ய வேணாம். ஏடி, யாரை பார்த்து என்ன சொல்ற? வீடு வீடா பிச்சை எடுக்க சொல்றியா? என்ன கௌரி என்னத்த வருதே. கௌரவமா உனக்கா? எங்கக்கா இருக்காது? கொண்டு போடுவ கண்ணு ராஸ்கல். யாரை போய் பிச்சை எடுக்க சொல்ற? நீ போய் எடுத்துட்டு வா, அதை வேணா நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் நீ கௌரவத்தை பத்தி எல்லாம் பேசும்போது. நமக்கெல்லாம் எங்க இருக்குது அது? என்ன அந்த அக்காட்ட வாங்கின அடி உனக்கு பத்தலையா? நான் வேற வந்து குடுக்கணுமா? சரி சரி, ஐடியா பிடிக்கலனா விடுங்க, அதுக்கு எதுக்கு ஆளால அடிக்கிறீங்க? ஏகா குஷ்பக்கா, இவ சொல்றது சரியா போச்சு. எத்தனை நாளைக்கு நம்ம கையிலேயே சோறாக்கி நாமளே சாப்பிடுறது? என்னடி சொல்ற? அட ஆமாக்கா, ஏப்பா பாரு, நம்ம சோறாக்கி சோறாக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம என்னைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிடுறது? பேசுறதுல இவ சொன்ன மாதிரி நாமளே எல்லாரும் வீட்ல போய் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படிங்கிற? அது என்ற கௌரவ பிரச்சனை ஆகாதா? ஏக்கா, நமக்கு எங்கக்கா அதெல்லாம் இருக்குது? எனக்கு நம்ம புருஷங்களை கட்டணுமோ அன்னைக்கே மானம் ஈனம் தன்மானம் சூடு சொரணை எல்லாமே போச்சு. இதுல கௌரவம் எதுக்கு புடிச்சிட்டு நிக்கிறீங்க? அதுவும் போட்டு விடுங்க. ஏக்கா, நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அந்த மாதிரி போலாக்கா, அப்பதான் வித விதமா சாப்பிட முடியும். என்ன ஐடியா கொடுக்க போற? அக்கா, நாம எல்லார் வீட்லயும் போய் சோறு கேட்டோம்னா பிச்சைக்காரங்க நினைப்பாங்க. அதனால நாம எல்லார் வீட்லயும் சாப்பிட்டுட்டு யார் வீட்ல சோறு நல்லா இருக்குதோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் தர போறோம்னு சொல்லுவோம். அப்பதான் நல்ல சாப்பாடா நமக்கு கொடுப்பாங்க. உமா, சரியான ஐடியா கொடுத்த உமா. சரி, நேரமாச்சு, முத காலையில சாப்பாட்டை முடிப்போம் வாங்க. ஏண்டி, முதல்ல யார் வீட்டுக்கு போலாம்? அக்கா வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். அந்த பால்காரர் வீடு இருக்குல்ல, அங்க போலாம். அண்ணே கோணவாயண்ணே. ஏண்டி அறிவு கெட்டவளே, அவனுக்கு கோணவாயன் நம்ம பேர் வச்சிருக்கிறோம். அவனுக்கு தெரிஞ்சா நம்ம திட்ட மாட்டா? அவனே போய் கோணவாயன் கூப்பிடுற. ஐயோ அக்கா, மறந்தே போயிட்டேன், நல்லவே ஞாபகப்படுத்துறீங்க. அண்ணே கோபால் அண்ணே, அண்ணே. அக்கா பாத்தியா கோணவாயன் கோபால் பொண்டாட்டியா? கழுத்துல நெக்லஸ், கையில வளையலு, மூக்குல மூக்குத்தி. ஆமாடி, இவ்ளோ நகை போட்டுக்கறா. ஏக்கா, அவன் உருச கொள்ளகள் அடிக்கிறானா? எப்படிதான் அவன் கையில மட்டும் இவ்ளோ காசு வருது? ஏக்கா, இதுக்குதான் அதிர்ஷ்டம் வேணுங்கிறது. நம்ம புருஷனுங்களே இருக்கிறானுங்களே. சரி சரி, வந்துட்டா என்னன்னு கவனி. அக்கா, வீட்ல தான் இருக்கீங்களா? நான் எங்கேயாவது வெளிய போயிருப்பீங்க, அண்ணன் தான் இருப்பாருன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறேனாக்கும். என்ன உமா, என்ன வேணும்? அக்கா, நம்ம காலையில சமையல் போட்டி வச்சிருக்காங்க. யார் வீட்ல என்ன சமைக்கிறாங்களோ அதுதான் டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருந்தா gift கொடுக்கலாம்னு இருக்கிறோம். அப்படியா? முன்ன பின்ன யாரும் ஒண்ணும் சொல்லவே இல்லையே. இல்ல, அது சஸ்பென்ஸா வந்து சொல்லலாம்னு. ஏன்னா சமையல் போட்டி நடக்குதுன்னு சொன்னா நீங்க நல்லபடியா சமைச்சிருவீங்கல்ல, அதனாலதான் உங்க வீட்ல என்ன சமைக்கிறீங்களோ அத சாப்பிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நாங்க சொல்லுவோம். ஏனுங்கக்கா, உங்க வீட்ல என்ன சாப்பாடு? எங்க வீட்ல வேற ரசம் வச்சு பருப்பு துவையல் அரைச்சிருக்கிறேன். கெட்டது கதை. ஏக்கா குஷ்பக்கா, என்ற வீட்ல நானே அஞ்சு நிமிஷத்துல இதை செஞ்சிருப்பேன். இதை சாப்பிடவா நம்ம இவ்வளவு தூரம் வந்து மூச்சு முடுக்க பேசிட்டு இருக்கிறோம்? அக்கா, என்னக்கா ரசம் பருப்பு துவையலுங்கிறாங்க? பேசாம வேற வீடு பார்க்கலாமா, இல்ல ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு போலாமா? செருப்பு பிஞ்சிரும், அந்த ரசத்தை நீயே தின்னு. அக்கா, ரசமெல்லாம் போட்டியில இல்லைங்கக்கா. ரசமெல்லாம் சாப்பிட்டு பரிசு கொடுக்க முடியுமா? நாங்க வேற வீடு பாத்துக்கிறோம். வர்றீங்களா போலாம்? இல்ல ரசம் வேணாம். ஏக்கா, அவளை பேசாம விட்டுட்டு வா. அவ ரசத்தை சாப்பிட்டு பரிசு அவங்களுக்கு கொடுத்துட்டு வரட்டும். நம்ம வேற வீடு பார்க்கலாம். அக்கா, எதுக்கு அந்த ரசத்தை கொஞ்சம் மூடி வைங்க, நான் ஃபைனலா வந்து பாத்துக்கறோம். ஏ, போதும் பொண்ணக்கா, போதும் பொண்ணக்கா. சொல்லுங்க, என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? இல்ல, சாப்பாடு யார் வீட்ல நல்லா இருக்குதோ உங்களுக்கு பரிசு கொடுக்கலாம்னு இருக்கிறோம். அதான் ஒரு வீடு என்ன சோறுன்னு கேட்கலாம்னு வந்தோம். என்ற வீட்ல வெறும் சோறு மட்டும் ஆக்கி ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம்னு வச்சிருக்கிறேன். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? போட்டின்னு சொன்னா தானே ஏதாவது செய்ய முடியும். அக்கா, போட்டின்னு சொன்னா நீங்க நல்ல சாப்பாடா செய்வீங்க. அதனாலதான் என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லணும். ஆனா குழம்பு எதுவும் வைக்கலையா நீங்க? இல்லையேம்மா, நானே நேத்து வச்ச கருவாட்டு குழம்பு இருந்து காலையே சாப்பிட்டுட்டேன். நீங்க இப்ப பார்த்து வந்திருக்கீங்க. ஊறுகாய் தான் இருக்குதே, வேணா அதையும் சாப்பிட்டு பரிசு கொடுத்து போங்க. கோணவாயம் கோபாலண்ண வீட்ல ரசமும் பருப்பு துவையல் வச்சிருந்தாங்க. பேசாம அதையவே சாப்பிட்டுருக்கலாமாக்கும். அட்டங்க மாட்டேன், ஒழுங்கா நில்லுடி. இல்லக்கா, ஊறுகாய் தின்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. நாங்க வேற வீடு பாத்துக்கிறோம். நீங்க போய் ஊறுகாய் வச்சே சாப்பிடுங்க. ம், உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். பாத்தியாக்கா கொழுப்ப, ஊறுகாய் வச்சுட்டு நாம கொடுத்து வைக்கலையாமா. என்னமோ கறி குழம்பு வச்ச மாதிரி பேசிட்டு போகுது. வாக்கா, அடுத்த வீடு பார்க்கலாம். ஏக்கா மாதவிக்கா, மாதவிக்கா, கொஞ்சம் வெளியே வாக்கா. யாரு? மாதவி இல்லையே. மா, மாதவி அக்கா என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க? பரிசு கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். பரிசா கொடுத்துட்டு போங்க. ஐயோ இல்லைங்கம்மா, என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதை சாப்பிட்டு தான் பரிசு கொடுக்கணும். அப்படியா? பாவி மாவ, இன்னைக்குன்னு பார்த்து ஒண்ணும் சாப்பாடு செய்யாம போயிட்டாளே. இதெல்லாம் ஒரு பிளான்னு நீ சொன்ன பத்தியா? உன்னை நம்பி நாங்க வந்தோம் பத்தியா? வாழ்க்கையில உருப்படியா நீ ஏதாவது பண்ணிருக்கிறியா? நாமளே கஞ்சோங்க, நம்மள விட கஞ்சம் முடிச்சதுங்க இந்த காலனியில் இருக்குதுங்க. நல்லா தெரிஞ்சுட்டு பசி மயக்கத்தோட வீடு வீட போயிட்டு வந்திருக்கிறோம் பத்தியா? நம்மளை சொல்லணுக்கா. ஏண்டி அறிவு கட்டவளே, இதெல்லாம் ஒரு ஐடியாவா? இதே கேட்டு காலையில இருந்து வீடு வீடா அலைஞ்சிட்டு இருக்கிறோம்டி. பசி வயித்தை கிள்ளுது. வீட்ல போய் சோறாக்கி இருந்தா கூட நல்லபடியா தின்னுருக்கலாம். ஏக்கா, இனிமே இவளை நம்பிட்டு நின்னுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அதை விட பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே இல்ல. வாக்கா, போய் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். என்ன பரிசு கொடுக்காமயே கிளம்புறீங்க? ஆ, அங்க ஒருத்தி நிக்கிறாள், அவகிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ஏக்கா நில்லுக்கா, ஏதாவது செஞ்சா என்ன விட்டுட்டு சாப்பிடாதீங்கக்கா, வயிறு வலிக்கும். ஏன் பாட்டி ஒண்ணுமே சாப்பிடாம எப்படி பாட்டி இவ்வளவு தெம்பா நிக்கிற? பேசாம தண்ணி குடிச்சிட்டு போய் பாடு. உன்னோட மருமகனை பட்னியா ஓட்டு போயிருக்கிற, அதுலயே பரிசு கேட்டுட்டு நிக்கிற. ஏக்கா நில்லுக்கா, ஏக்கா. என்ன வந்தாலுங்க பேசுனாலுங்க போறாளுங்க, பரிசு காணுமே.